வணக்கம் நண்பா நண்பீஸ்.
வந்து இப்ப நான் என்ன உங்கள்கிட்ட சொல்றது?
டுடே நாம் ஒரு Samsung மொபைலில் எப்படி சிம்பிளான ஒரு ஹோம் ஸ்க்ரீனை இப்படி harrypotter தீமில் மாற்றலான்னு பார்க்கலாம்.
இந்த மாதிரி நிகழ்ச்சி இதுக்கு முன்னாடி நிறைய நடந்திருக்குது. ஆனால் இதுதான் ஃபஸ்ட் டைம்.
இது என்னோடய ஃபர்ஸ்ட் வீடியோ. வாங்க சுற்றி வளைக்காமல் வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ வணக்கம் and welcome to PC Paradise Tamil. இதுக்கு உங்களோட ஃபோனில் oneui7 or 8 கண்டிப்பாக இருக்கணும். அதை செக் பண்ண நாம் செட்டிங்ஸ்குள்ளே போய்க்கலாம். செட்டிங்ஸில் லாஸ்ட்டாக ஸ்க்ரோல் பண்ணிங்கன்னா எபவுட் ஃபோன் இருக்கும். எபவுட் ஃபோனில் software இன்ஃபர்மேஷனுக்குள்ளே போனால் உங்களோட UI என்ன வெர்ஷன்னு காட்டும். என்னோடய UI 8.0. So இந்த ஃபோனில் ஒர்க் பண்ண முடியும். ஸோ வாங்க வால்பேப்பர் செட் பண்ணலாம். ஸோ இதுக்கு தேவையான ஒரு மெயினான கஸ்டமைசேஷன் ஆப் தான் goodlock. இந்த goodlock நம்ம இன்ஸ்டால் பண்ணுறதுக்கு நாம் கேலக்ஸி ஸ்டோருக்குள்ளே போகணும். கேலக்ஸி ஸ்டோர் ஓப்பன் ஆனதும் goodlock ஆப்பை தேடிக்கலாம். நான் ஆல்ரெடி இன்ஸ்டால் பண்ணியிருக்கேன். நீங்களும் இன்ஸ்டால் பண்ணிங்கன்னா ஓப்பன் கொடுங்க. இதுக்குள்ளே நமக்கு தேவையான அளவுக்கு நிறைய கஸ்டமைசேஷன் ஆப் இருக்குது. இப்போ நாம் யூஸ் பண்ண போகிற ஒரு ஆப் தான் ஹோம் அப். இந்த ஹோம் அப்பை ஓப்பன் பண்ணிக்கலாம். ஹோம் அப் ஆப்புளுக்கு நிறைய கஸ்டமைசேஷன் இருக்குது. நாம் யூஸ் பண்ண போகிற கஸ்டமைசேஷன் homescreen. ஹோம் ஸ்க்ரீனை ஆன் பண்ணிக்கலாம். இதில் நிறைய கஸ்டமைசேஷன் இருந்தாலும் நமக்கு மெயின்லி தேவைப்பட போகிற கஸ்டமைசேஷன் தான் DIY home screen. அவ்வளோதான் நண்பா, நம்ம பாதி வேலையை முடிச்சிட்டோம். நெக்ஸ்ட் நம்மளோட வால்பேப்பரையும் ஐகானையும் மாற்றுறது தான். வால்பேப்பர் அண்ட் ஐகானோட லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. அதை கிளிக் பண்ணி டவுன்லோட் பண்ணிக்கோங்க. டவுன்லோட் ஆனதும் கேலரியில் போய் நம்மளோட வால்பேப்பரை செட் பண்ணிக்கலாம். நம்மளோட வால்பேப்பர் நம்ம ஹோம் ஸ்க்ரீனுக்கு தான் தேவைப்படுது. ஸோ ஹோம் ஸ்க்ரீனுக்கு செட் பண்ணிவிட்டு டன் கொடுத்துக்கலாம். இப்போது நம்ம ஹோம் ஸ்க்ரீனில் நமக்கு தேவையான வால்பேப்பரை செட் பண்ணிக்கிட்டோம். நெக்ஸ்ட் நம்ம ஐகானை மாற்றிக்கலாம். நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்க லிங்கை டிரெக்டாக நீங்கள் கிளிக் பண்ணிங்கனாலே நமக்கு தேவையான ஐகான் டிரெக்டாக ஓப்பன் ஆகிரும். ஸோ நம்ம அதை அப்ளை பண்ணிக்கலாம். இப்போ நமக்கு தேவையான வால்பேப்பர் செட் பண்ணியாச்சு, நமக்கு தேவையான ஐகானையும் செட் பண்ணியாச்சு. ஸோ நெக்ஸ்ட் நம்ம கஸ்டமைசேஷனை ஆரம்பிக்கலாம். ஸோ இதுக்கு நாம் நம்மளோட ஹோம் ஸ்க்ரீனை ஹோம் ஸ்க்ரீன் ஒன்லியிலேருந்து ஹோம் ஸ்க்ரீன் அண்ட் ஆப் ஸ்க்ரீன்ஸ்க்கு மாற்றணும்.
இப்போ நம்மளோட ஹோம் ஸ்க்ரீனை லாங் ப்ரெஸ் பண்ணினா மேலே DIY என்ற ஆப்ஷன் காட்டும். இதை ஆன் பண்ணிக்கலாம். உங்களோட ஃபோனில் இது ஒன்றும் ஆகலைன்னா திரும்பவும் லாங் ப்ரெஸ் பண்ணி செட்டிங்ஸ்குள்ளே போய்க்கங்க. செட்டிங்ஸில் லாஸ்ட்டாக ஸ்க்ரோல் பண்ணால் மோர் கஸ்டமைசேஷன் இருக்கும். அதுக்குள்ளே போனால் ஹோம் அப் ஆப் திரும்பவும் ஓப்பன் ஆகும். இதுக்குள்ளே ஹோம் ஸ்க்ரீனில் DIY home screen ஒன்றில் இருக்கான்னு திரும்பவும் செக் பண்ணிக்கோங்க. ஸோ இது ஒன்றில் இருந்துச்சுன்னா நம்ம கஸ்டமைசேஷனை ஆரம்பிக்கலாம். இப்போது கீழேருந்து மேலே ஸ்க்ரோல் பண்ணாலே நாம் யூஸ் பண்ணுற ஆப்ஸ் நமக்கு ஷோ ஆகும். இதில் நமக்கு தேவையான ஆப்ஸை லாங் ப்ரெஸ் பண்ணி ஹோம் ஸ்க்ரீனில் edit பண்ணிக்கலாம். நீங்கள் உங்களோட வால்பேப்பருக்கு ஏற்ற மாதிரி இருக்கிற ஆப்ஸ் ஐகானை செலக்ட் பண்ணிக்கிட்டீங்கன்னா இன்னும் சூப்பராக இருக்கும். இப்போது நாம் லாங் ப்ரெஸ் பண்ணி DIYயை ஆன் பண்ணாலே எல்லா ஆப்ஸுக்கான கஸ்டமைசேஷனும் ஈஸியாக கிடைக்கும். இப்போது இதை நாம் நமக்கு தேவையான மாதிரி ஆர்டரை அரேஞ்ச் பண்ணிக்கலாம். ஃபைனலி நாம் செட் பண்ணி முடிச்சிட்டோம். நமக்கு தேவையில்லாத ஆப்ஸை ரிமூவ் பண்ணிக்கலாம். அவ்வளோதான் நண்பா, நம்மளோட ஹோம் ஸ்க்ரீனை அழகாக செட் பண்ணி முடிச்சிட்டோம். நெக்ஸ்ட் ஒரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். நான் உங்கள் ஹரி. இது PC paradise Tamil.
Thank you.